ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என் மாடித்தோட்டத்தில் அறுவடை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம் என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோன்னுட்டு. இதை பாருங்கள், மாடி தோட்டத்தில் எனக்கு முருங்கைக்கீரை கொஞ்சம் கிடச்சிது பொரியலுக்கு. அப்புறம் வந்து மிளகா வந்து இது சந்தன காந்தாரிங்க. இது கொஞ்சம் வீட்டுக்கு சமையலுக்காக கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. புடலங்காய் விட்டேன், பழம் அந்த பழுத்து அதுவும் கிடச்சிது. சரி அதையும் எடுத்துக்கிட்டேன் கொஞ்சம் விதைக்காக. அப்புறம் வந்து கோவக்காய் வந்து மாடி தோட்டத்தில் கொஞ்சம் காய்ச்சிட்ருக்குங்க. இது வந்து நெய் மிளகாங்க. சீசனே இல்லை, நெய் மிளகா வந்து எனக்கு இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. அது சின்னதாகவே நான் பறிச்சிட்டேன். ஏன்னா அது ஒரு மாதிரி இலைகள் ஏதோ டேமேஜ் ஆன மாதிரி இருந்தது, வாடினா மாதிரி வந்தது. சரி அதனால் வீணாக போயிடும்னு பறிச்சிட்டேன். இது வந்து கொஞ்சம் வெள்ளைப்பாகல் பச்சை பாகக்காய் ரெண்டும் கிடச்சிதுங்க. அப்புறம் வந்து கீரைகள் கலப்பு கீரையாக கொஞ்சம் அறுவடை பொரியலுக்காக எடுத்துக்கிட்டேங்க. இதுதான் பொன்னாங்கண்ணிங்க. பொன்னாங்கண்ணி வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுங்க. இது சிகப்பு பொன்னாங்கண்ணிங்க. மேனியை வந்து பொன் பொன்னில் மாற்றுற தன்மை அந்த சிகப்பு பொன்னாங்கண்ணிக்கு இருக்குது. அப்புறம் வந்து ம மணத்தக்காளி கீரை, தண்டு கீரை, அப்புறம் சிலோன் பசலைக்கீரை. இது வந்து புளியாரக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை சாப்பிட்டா புளிச்சங்கீரையை சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. அப்புறம் இது தண்ணீர் கீரைன்னு சொல்லுவாங்க, வாட்டர் பீனட்ஸ்னு. இந்த மாதிரி எனக்கு எல்லா விதமான கீரையும் கலப்பு கீரையும் கிடச்சிருக்குங்க. இது சிலோன் பசலை. இது எல்லாத்தையும் அரிஞ்சு பொரியல் பண்ணோன்னா சூப்பராக சீக்கிரமாக வெந்துடுங்க. சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டாக கூட இருக்கும். கீரைகள் கொஞ்சம் அறுவடைக்கு எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் எனக்கு பிரண்டை, இலை பிரண்டை கொஞ்சம் அறுவடைக்கு கிடச்சிது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.